வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய தினம் நாங்கள் பேசப்போகின்ற விடயங்கள் மூன்று விடயங்கள் தொடர்பாக இன்றைய தினம் பேசப்போகிறோம். முதலாவது, இலங்கையிலே முதல் முறையாக அனுர அரசாங்கம் பதவியேற்றதன் பிற்பாடு இடம்பெற்றிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு கடூழிய சிறை தண்டனை, அவை தொடர்பாக பேசப்போகிறோம். அத்தோடு முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் பகுதியிலே கண்டுபிடிக்கப்பட்ட ஐம்பத்தி இரண்டு மனித உடல்கள் சம்பந்தமாக இன்றைய தினம் நீதிமன்றத்தில் என்ன நடைபெற்றிருக்கிறது என்பது தொடர்பான தகவலையும், அதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், உலகளாவிய ரீதியிலே உலகை அச்சுறுத்தும் வகையிலே அமெரிக்க அதிபராக வந்திருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் விதித்திருக்கின்ற இந்த வரி, இவை அமெரிக்கா நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் பல்வேறுபட்ட உலக தலைவர்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். எனவே இவை தொடர்பான தகவலையும் இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகிறோம். நிறைய பேர் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் உடனடியாக உங்களை வந்து சேரும். அது எனக்கும் ஒரு பிரயோசனமாக இருக்கும். சரி, இப்பொழுது விரிவான காணொலிக்குள்ளே வரலாம். சரி, இன்றைய காணொலிக்குள்ளே வருவோமா இருந்தால், இன்றைய தினம் இலங்கையிலே இடம்பெற்றிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு கைது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒருவருக்கு இருபத்தைந்து வருடங்கள் கடூழிய சிறை தண்டனையும் மற்றவருக்கு இருபது வருடங்களும் அளிக்கப்பட்டிருக்கின்றன. இவர்கள் யார் என்று பார்த்தீர்களானால், முன்னை நாள் மஹிந்த ராஜபக்சவின் மிக நெருங்கிய தோழர்களாக இருந்தவர்கள். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச ஆட்சிக்கு வருவதற்கு, அதாவது எல்லா இடங்களிலுமே இந்த லஞ்சம் கொடுப்பார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த அதாவது ஆட்சிக்கு வருகின்ற வேளையில், தேர்தல்கள் இடம்பெறுகின்ற வேளையில் மக்களுக்கு லஞ்சம் கொடுத்தார்கள் என்று பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் முன்னரும் பல இடம்பெற்றிருக்கின்றன. இதே வகையில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இடம்பெற்ற அந்த தேர்தலிலே மஹிந்த ராஜபக்ச வெற்றி பெறுவதற்காக சதோசா என்று சொல்லப்படுகின்ற இலங்கையிலே மிகவும் மலிவான விலையிலே பொருட்களை மொத்தமாகவும் சில்லறையாகவும் விற்பனை செய்து வருகின்ற ஒரு அரச நிறுவனம், அந்த நிறுவனத்தின் மூலமாக பதினையாயிரம் ஹரம்போட் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஹரம்போட் இறக்குமதி செய்யப்பட்டு இளைஞர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அது வழங்கப்பட்டது எதற்காக என்று சொன்னால் தேர்தல் லஞ்சமாக பார்க்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. அந்த விசாரணைகளின் அடிப்படையில் இன்றைய தினம் அதிரடியாக நீதிமன்றம் இந்த தீர்ப்பினை வழங்கியிருக்கிறது. யாருக்கு இந்த தீர்ப்புகள் வழங்கியிருக்கிறது என்று பார்த்தீர்களானால், முன்னை நாள் அமைச்சர்களாக இருந்த, விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த மஹிந்தானந்த அளுத்கமே, மற்றவர் வர்த்தக மற்றும் சதோசா நிறுவனத்தினுடைய மற்றவர் வர்த்தக அமைச்சராகவும் சதோசா நிறுவனத்தின் தலைவராகவும் இருந்த நளின் பெர்னாண்டோ, இவர்கள் இருவருக்கும் தான் இந்த சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது நாங்கள் இதுவரை பல விமர்சனங்களை மேற்கொண்டிருக்கிறோம், பல்வேறுபட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் எந்த விதமான முடிவுகளும் வரவில்லை என்று நாங்கள் விமர்சித்த விமர்சனங்கள் இன்று பொய்யாக போய் இருப்பதாக இன்றைய தினம் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இவர்கள் தொடர்பான முறைப்பாட்டினை விசாரணை செய்து குற்றங்கள் எந்தவித சந்தேகங்களுமின்றி நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன. நிரூபிக்கப்பட்ட குற்றங்களின் அடிப்படையிலே தான் இவர்களுக்கு மேல் நீதிமன்றம் இந்த கடூழிய சிறை தண்டனையை வழங்கியிருக்கிறது. அதன் அடிப்படையில் இவர்கள் இருவரும் இன்றைய தினம் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு அனுர அரசாங்கம் எடுத்திருக்கின்ற முதலாவது படிக்கல்லாகத்தான் பார்க்க போகிறோம். முதலாவதாக உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த சிவநேசத்துறை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டு ஏற்கனவே அவர் பிடி என்று சொல்லப்படுகின்ற பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு இருக்கிறார். இப்பொழுது இவர்கள் ஒருபடி மேலே போய் இப்பொழுது தீர்ப்பு வழங்கப்பட்டு சிறையடைக்கப்பட்டிருக்கிறார்கள். சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையிலே உங்கள் எல்லோருக்குமே தெரியும், முல்லைத்தீவு மாவட்டத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு மனித புதைகுழி எம்மவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சந்தேகம் வலுத்து வந்த நிலையில் அந்த இடத்திலே தோண்டப்பட்ட வேளையில் அந்த பகுதியில் இருந்தவர்கள் தங்களது வீட்டினை வீட்டுக்கான அத்திவாரத்தை வெட்டுவதற்கு மேற்கொண்ட வேளையில் அந்த பகுதியிலிருந்து கண்டுபிடிக்கிறதாக சொல்லப்படுகின்ற மனித எச்சங்கள் தொடர்பாக அவர்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கியதன் அடிப்படையில் போலீசார் வந்து சாதாரணமாக அது ஒரு ஒரு மனித எலும்புக்கூடு எங்கேயோ இருக்கிறது என்பது தொடர்பாக வந்தவர்களுக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. தோண்ட தோண்ட பெரிய மனித புதைகுழியாக அது மாறியிருந்தது. எனவே நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் அவை தோண்டி எடுக்கப்பட்டு சட்ட வைத்திய அதிகாரிகள் முன்னிலையிலே அவை தோண்டி எடுக்கப்பட்ட வேளையில் ஐம்பத்தி இரண்டு மனித எலும்புக்கூடுகளும் எச்சங்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தன. எனவே அவை தொடர்பான விசாரணைகள் இன்றைய தினம் முல்லைத்தீவு நீதிமன்றத்திலே வந்திருந்தன. கொக்குத்தொடுவாய் பகுதியிலே அமைந்திருந்த இந்த மனித புதைகுழி தொடர்பான வந்திருந்த சட்ட வைத்திய அதிகாரி வாசுதேவா கருத்து தெரிவிக்கையில் ஐம்பத்தி ரெண்டு மனித உடல்கள் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இவை துப்பாக்கிச் சூடு மற்றும் குண்டு வெடிப்புகள் போன்றவற்றால் ஏற்பட்ட இறப்புகளாகவே பார்க்கப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் அந்த உடல்களிலே குண்டு வெடித்ததற்கான சிதறல்களும் துப்பாக்கிச் சூடுகள் மேற்கொள்ளப்பட்டதற்கான அடையாளங்களும் அந்த உடலிலே காணப்பட்டிருக்கின்றன. ஆனால் இவை தொடர்பாக எந்த விதமான பதில்களையும் இவர்கள் யாருடைய உடல்கள் என்பதும் இதுவரை அடையாளம் காண முடியாமல் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஒரு சில உடல் உடல் கூற்று பகுதிகள் முழுமையாகவும் ஒரு சில சிதைவடைந்த நிலையிலுமே இப்பொழுது மீட்கப்பட்டிருக்கின்றன. இனி இவை மரபணு பரிசோதனையின் மூலம்தான் இவர் கண்டுபிடிக்கப்பட இருக்கின்றன. எனவே இன்றைய தினம் அந்த நீதிமன்றத்துக்கு வருகை தந்திருந்த காணாமல் போனவர்கள் சார்பான சட்டத்தரணிகள், அதே வேளையில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான சட்டத்தரணிகள் என பலர் அந்த இடத்திலே வந்திருந்தார்கள். இப்பொழுது காணாமல் போனவர்கள் என்று சொல்லப்படுகின்ற உறவினர்களது டிஎன்ஏக்கள் எடுக்கப்பட்டு இந்த உடல்களோடு ஒத்து போகின்றனவா என்பது தொடர்பான பரிசோதனைகள் இடம்பெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. பிறிதொரு தினத்தில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே ஒரு மனித எலும்பு ஐம்பத்தி ரெண்டு எலும்புக்கூடுகள் ஒரே இடத்திலே புதைக்கப்பட்டிருக்கின்றன என்று சொன்னால் அந்த இடத்தில் இராணுவ முகாம் முன்னர் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கைது செய்யப்பட்ட பலர் இரண்டாயிரத்தி ஒன்பது காலப்பகுதியிலே கைது செய்யப்பட்ட பலர் இந்த பகுதிக்கு தான் கொண்டு செல்லப்பட்டார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. மிக அதாவது மக்கள் வசித்த இடங்களுக்கு மிக அண்மையில் இருந்த உயர் பாதுகாப்பு வலயத்திலே அமைக்கப்பட்ட ஒரு இராணுவ முகாம் இருந்த இடத்தில் தான் இந்த ஐம்பத்தி ரெண்டு மனித உடல் கூற்றுக்களும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் இவர் யாரால் கொலை செய்யப்பட்டார்கள், ஏன் கொலை செய்யப்பட்டார்கள், எப்போது கொலை செய்யப்பட்டார்கள் என்பது தொடர்பான அறிக்கைகள் இதுவரை வெளியிடப்படவில்லை. ஆனால் இவை குண்டு மற்றும் துப்பாக்கிச் சூட்டு போன்றவற்றால் இவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கின்ற தகவல் மட்டுமே இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. சரி, அடுத்து வருகின்ற விசாரணையிலே என்ன நடைபெறுகிறது என்பதை பார்த்துக் கொள்வோம். இதுபோன்று பல மனித புதைகுழிகள் இன்னமும் இருப்பதாக பலர் தெரிவித்திருக்கிறார்கள். பல்வேறுபட்ட மனித புதைகுழிகளின் மீதுதான் பல்வேறுபட்ட வீடுகள் கட்டப்பட்டிருப்பதாக பலர் அங்கிருப்பவர்கள் தெரிவித்து வருகிறார்கள். எனவே விசாரணைகள் துரிதகதியில் இடம்பெற்று இதற்கான ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டால் காணாமல் ஆக்கப்பட்டு தவித்துக் கொண்டிருக்கின்ற குடும்பங்களுக்கு ஒரு வகையில் நன்மையாக அடையும் என்று தெரிவித்துக் கொண்டு அடுத்து அமெரிக்கா பக்கம் வருவோமாக இருந்தால் உலகத்தையே ஆட்டி படைத்த ஒருவராக அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் இருந்து வருகிறார். இவர் தெரிவித்து வருகின்ற பல்வேறுபட்ட கருத்துக்கள் உலக நாடுகளை பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி வந்தன என்பதை நாங்கள் எல்லோருமே அறிவோம். அதாவது எல்லா நாட்டுக்குமே இவர் இறக்குமதி வரியை மேற்கொண்டிருந்தார். இலங்கை, இந்தியா, மெக்சிகோ, சீனா, கனடா இப்படி பல்வேறுபட்ட நாடுகளுக்கு இவர் தன்னால் எவ்வளவு வரிகளை விதிக்க முடியுமோ அவ்வளவு வரிகளை விதித்து ஒரு சர்வாதிகாரி போல நடந்து கொண்டிருந்தார். ஆனால் அமெரிக்காவின் அதிபர் என்று சொல்லப்படுகின்ற ட்ரம்ப் விதித்திருக்கின்ற இந்த வரி விதிப்பு சட்டவிரோதம் ஆனது என அமெரிக்கா உயர் நீதிமன்றம் இப்பொழுது தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. எடுத்த எடுப்பில் பல்வேறுபட்ட நாடுகளுக்கு இவர் விதித்த இந்த வரி தொடர்பாக பல்வேறுபட்ட நாடுகள் இப்பொழுது கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றன. இதன் அடிப்படையில் இன்டர்நேஷனல் எக்கானமி பவர் ஆக்ட் என்னும் முறையின் மூலமாக இந்த தீர்ப்புகள் செல்லுபடியற்றவை என்று இப்பொழுது அமெரிக்கா நீதிமன்றம் இப்பொழுது தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இது தொடர்பாக கருத்துக்களை வெளியிட்ட கனடிய அதிபர் மார்க் கார்னி, இது இன்றைய நாள் ஒரு விடுதலை நாளாக, அதாவது அமெரிக்காவில் மேற்கொள்ளப்பட்ட இந்த வரி வசூலிப்பானது கனடா, மெக்சிகோ, சீனா போன்ற நாடுகளுக்கு வழங்கப்பட்ட ஒரு விடுதலை நாளாக இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். ட்ரம்ப் விதித்த இந்த தடையால் பல்வேறுபட்ட நாடுகள் பாதிப்பு அடைந்ததோடு கனடாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பல்வேறுபட்ட பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட தடையால் அமெரிக்கர்களும் அமெரிக்கர்களும் பாதிப்படைந்திருந்தார்கள். ட்ரம்ப் அரசாங்கத்துக்கு எதிராக பல்வேறுபட்டவர்கள் போர்க்கொடி தூக்குவதற்கு ஆரம்பித்திருந்த இந்த வேளையில் உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கின்ற இந்த தீர்ப்பானது பல்வேறுபட்ட சர்வதேச வர்த்தகர்களுக்கு ஒரு பெரும் சந்தோஷமாக அமைந்திருக்கிறது. இன்றைய நாள் விடுதலை நாள் என்று பலர் கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். இதே வேளையில் எலான் மஸ்கும் டொனால்ட் ட்ரம்போடு இருந்து தான் பிரிந்து செல்வதாக இப்பொழுது அறிவித்திருக்கிறார். ஒரே நேரத்தில் இரண்டு பெரும் சரிவுகளை அமெரிக்க அதிபர் இப்பொழுது சந்தித்திருக்கிறார். எனவே தான் தோன்றித்தனமாக தனக்கு வருகின்ற வகையில் அமெரிக்காவை காப்பாற்றப் போகிறேன் என்று சொல்லி வந்த டொனால்ட் ட்ரம்ப் விதித்த இந்த தடையால் பாதிக்கப்பட்டது சர்வதேச நாடுகள் மட்டுமல்ல, அவரை நம்பி வாக்களித்த அமெரிக்கர்களும் தான். இப்பொழுது அமெரிக்கா மற்றும் சர்வதேச நாடுகள் இப்பொழுது மிகுந்த மகிழ்ச்சியிலே இருந்து வருகின்றன. இது தொடர்பாக ட்ரம்ப் என்ன விதமான நடவடிக்கை எடுக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்த்துக் கொள்ளலாம். நல்லது உறவுகளே, இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.